புதுயுகம் தொலைக்காட்சி மற்றும் அருண்லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் திருநெல்வேலி இணைந்து வழங்கும் ரன் ஃபார் ஹெல்த் விழிப்புணர்வு நெல்லை marathon 2025. Co presented by Preethi pipes Tirunelveli. நாள் டிசம்பர் 28, 2025. அனுமதி இலவசம், அனைவரும் வருக.
புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் ஜோதிடர் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர உங்கள் ஜாதக ரீதியாக ஜோதிட ஆலோசனைகள் சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேரத்தை பற்றி எடுத்துக்கும் போது நம்முடைய நிகழ்ச்சி பேரே நேரம் நல்ல நேரம். நல்ல மனம் இருந்து நம்ம யாரையும் ஏமாற்றாத குணம் இருந்தாலே எல்லா நேரமும் நமக்கு நல்ல நேரம் தான். இருந்தாலும் ஜோதிடம் சார்ந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கும் போது நம்ம நினைத்த காரியங்கள் வெற்றியடையாமல் போகிறதுக்கு நம்ம அந்த காரியத்தை செய்யக்கூடிய நேரம் வந்து நீங்கள் கரெக்டான டைமில் செய்யலை, நல்ல நேரத்தில் செய்யலை அப்படின்னு சொல்கிறது உண்டு சார். நம்ம நினைத்த காரியங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா எந்த நேரத்தை பயன்படுத்தி அந்த காரியத்தை நம்ம செய்கிறதன் மூலியமா இதை வெற்றியை காணலாம்?
அற்புதமான கேள்விமா. நம்ம ஒரு காரியத்தை தொட்டால் அந்த காரியம் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் வேணும். அந்த நேரம் பார்த்திங்கன்னா, இப்போ தினந்தோறும் நம்ம ஒரு நாளை பார்க்கும்போது இன்றைக்கி ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், அப்படி கௌரி பஞ்சாங்கம் இதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அப்படி இல்லாமல் எங்களுக்கு பொதுவான ஒரு நல்ல நேரம் சொல்லுங்கள். என்றைக்கு நாங்கள் அந்த நேரம் தொட்டாலும் இந்த நாளைக்கு திங்கக்கிழமைக்கு எப்படி, செவ்வாய்க்கிழமைக்கு எப்படின்னு சொல்லாதீங்க. ஒரே மாதிரி ஒரு நல்ல நேரம். அது அந்த நேரத்தில் ராகு காலம் வரலாம், யமகண்டம் வரலாம், எது வேணால் இருக்கலாம். ஆனால் அந்த நேரம் எங்களுக்கு நல்ல நேரமாக இருக்கணும்.
ம்
ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சிகள் பண்ணுறோம், நம்ம முயற்சிகள் செய்வதெல்லாம் பலிக்கணும். அப்போ வெற்றிகரமான நம்ம வாழ்க்கையில் வருவதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா அந்த நேரம் மிக முக்கியமா. ஒரு ஜாதகத்தில் எப்படி தசாபுத்தி பேசுகிறோமோ, தசாபுத்தி அந்தரம் சூட்சுமத்தில் ஆரம்பித்து ஓரை வரைக்கும் மிக முக்கியமான காலங்கள். அப்போது நம்ம வாழ்க்கையுடைய தலைவிதியை மாற்றுவதற்கு, நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை பிடிச்சி சாமியை கும்பிட்டு அந்த காரியங்கள் அற்புதமாக நடக்குது. அந்த நேரத்துக்கு பேர் அபிஜித்முகூர்த்தம் அப்படின்னு பேர்.
ம்
இந்த அபிஜித்முகூர்த்தம் டெய்லியே வரும்.
ஓ,
இந்த அபிஜித்முகூர்த்தம் வரக்கூடிய நேரத்தை நம்ம பயன்படுத்திட்டோம்னா நம்ம நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றி தான். குறிப்பிட்ட நேரம் தான். அந்த நேரத்தை பயன்படுத்தி தினம்தோறும் அந்த நேரத்தில் நம்ம தெய்வ வழிபாடு செய்யலாம். எனக்கு இந்த காரியம் நடக்கணும், என் வீட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்கணும், என் ஆஃபீஸ் தொந்தரவு விலகணும், தொடர்ச்சியாக இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அப்படி வழிபாடு செய்து கொண்டு வருகிற போது பெரிய வெற்றி கிடைக்கிறது. அது என்ன நேரம் கேட்டிங்கன்னா, தினந்தோறும் காலை 11:50 இந்த நேரத்தை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன்.
ம்,
ஒவ்வொருத்தரும் ஒரு நேரம் வச்சுருக்காங்க, 11:45 to 12:15 அப்படிலாம் இருக்காங்க. நான் பின்பற்றக்கூடிய நேரம் அந்த பிற்பகல் நேரம் வருது பாருங்க. அப்போ 11:50 அந்த 12:10 வரை இருக்கக்கூடிய அந்த நேரம், அந்த 20 நிமிஷம், 11:50 பிற்பகலில் அதில் ஆரம்பித்து 12:10 வரை இருக்கக்கூடிய அந்த 20 நிமிடத்தை நான் வழக்கமாக நம்முடைய அன்பர்களுக்கு சொல்லியிருக்கேன், மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது. அந்த நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகளை தெய்வத்திற்கு செலுத்துங்கள். அந்த நேரத்தில் ஒரு தீபம் போட்டு சாமியை கும்பிடுங்க. உங்களுடைய குடும்பத்தில் ஒரு திருமண தடையா அந்த நேரத்தில் வேண்டி பாருங்க. அதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்து வருகிற போது ஒரு பெரிய வெற்றி, அந்த வெற்றி கூட இமாலய வெற்றி. அப்படி மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும். அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள், வெற்றி பெறலாம்.
மிக்க நன்றி சார். நல்ல ஒரு பரிகாரம் எங்களுக்காக சொன்னீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க. தொடர்ந்து பேசலாம். நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்களா சார், இந்த அபிஜித் முகூர்த்தத்தை பயன்படுத்தி இப்போ திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அபிஜித் முகூர்த்தத்தில் வேற ஏதாவது ஈவெண்ட்டை வச்சு அதில் அவங்க வந்து வெற்றியை பார்த்துருக்காங்களா?
அதாவதுமா பொதுவாகவே எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான முகூர்த்தம் பேசுகிறோம்.
ம்,
அந்த நல்ல நேரம்னே நம்ம கேலண்டர்லலாம் இருக்குது.
சரி.
அந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி பண்ணலாம். இப்போ நம்மளே நம்ம நிகழ்ச்சியில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி பேசியிருக்கோம். அந்த பிரம்ம முகூர்த்தம் வந்து அற்புதமான பலன்கள் தருதுன்னு நம்முடைய நேயர்கள் சொல்கிறாங்க. சார், இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து காரியம் செய்தால் வெற்றின்னு சொன்னீங்க. பிரம்ம முகூர்த்தத்தை ஏன் குறிக்கிறோம்? வேற நல்ல நேரம் அன்றைக்கி வந்து நல்ல நேரம் இல்லை.
ம் ம்,
நாங்கள் எங்கள் ஜாதகப்படி இன்றைக்கி திருமணம் செய்ய முடியாது, ஒரு தடை இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அதை பார்க்க வேண்டாம். அந்த மாதிரி தான் இந்த விஷயத்திலும் இந்த முகூர்த்தத்தை நீங்கள் அபிஜித் முகூர்த்தத்தை கடைபிடித்தால் வெற்றி உண்டு.
சரி,
அது கூட அன்பு நேயரை பார்த்துட்டு வந்துடுவோம்.
மிக்க நன்றி சார். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்க.
வணக்கங்க. என்னுடைய பேர் வந்து காளியம்மாளுங்க. என் தம்பிக்காக கேட்கணும்.
அவரோட பேர் என்னம்மா?
அவருடைய பேர் கோகுலுங்க.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
9/1/1992ங்க.
9/1/92. சரிம்மா. பிறந்த நேரம் சொல்லுங்க.
3:55 PMங்க.
3:55 PM. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லுங்க.
கும்பராசி, சதய நட்சத்திரம், ரிஷப லக்கணம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க தம்பிக்காக?
அவருக்கு திருமணம் ஆகல, பார்த்துட்டு இருக்கோம், செட் ஆகல. எப்ப திருமணம் ஆகும், எப்படிப்பட்ட பெண் அமையும், அவருக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நன்றிம்மா, மிக தெளிவான கேள்வி கேட்டிருக்கீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அதுக்கான பதிலும் கரெக்டா கிடைக்கணும்ல.
கண்டிப்பா கிடைக்கும்மா.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அதாவது இவங்களுடைய லக்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பிறந்திருக்கிறது ரிஷப லக்னம்மா. இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்த இவங்களுக்கு கடுமையான நாகதோஷம் இருக்குமா.
ஆமா.
சரிங்களா? ஒருத்தருடைய ஜாதகத்தை எடுக்கும்போது இப்போதுதான் இந்த காரியம் நடக்கும், இப்போதுதான் திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகமாக இருந்தால் அவங்களுக்கு இதுதான் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட முடியுது. அதுவே தோஷ ஜாதகமாக இருந்தால் அந்த தோஷத்துக்கு அவங்க பரிகாரம் பண்ணணும். அந்த பரிகாரம் வெற்றி அடையணும். அந்த வெற்றி அடைவதை பொறுத்து தானே அந்த எப்போ நடக்கும் அப்படிங்கிறது அமையும். சரிங்களா? அதனால நீங்கள் இதற்கு முன்பாகவே இவருக்கு 33 வயது ஆயிருச்சு. இப்போ 34வது வயது நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பல ஜோதிடர்களை பார்த்துருப்பீங்க, இந்த நாகதோஷம் இவருக்கு கடுமையான தடைகளை கொடுக்கிறது. அதைத்தான் நீங்கள் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி 7ஆம் இடத்துல அவருக்கு சுக்கிர பகவான் இருக்கார். பொதுவாகவே 7இல் சுக்கிரன் இருந்தாமா பொண்ணு கொடுக்க மாட்டாங்கம்மா. அதுக்கு பேர் காரகோபாப நாஸ்தின்னு பேர். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்காது அப்படின்னு விதி இருக்கு. பல விதி விலக்குகள் இருக்குது வேற. அப்படி 7ல் சுக்கிரன் இருந்தால் அப்படி திருமண தடை. அப்படி உங்கள் சகோதரருக்கு நிறைய தடை இருக்கே. அதனால தான் அது வந்து குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு எடுக்க முடியாமல் நீங்கள் பரிகாரம் செய்யணும். என்ன பரிகாரம் செய்யலாம்? நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் இருக்காங்க பாருங்க, இவர்களுக்கு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ராகு கேதுகளுக்கு எப்பொழுது இந்த தோஷம் நிவர்த்தியாகிறதோ அப்பொழுது திருமணம் கூடி வரும். தெளிவான பதில் தானே? ஏற்றுக்கிடுங்க. வாழ்த்துக்கள்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். நம்ம வீட்டில் ஒரு கெட்ட சக்தி வரக்கூடாது, தீய சக்தி வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஜென்ரலாக வீட்டில் ஒரு தீபம் ஏற்றணும் அப்படின்னா பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் வந்து தீப வழிபாட்டு முறை ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக நல்ல தீப வழிபாட்டு முறை இருக்குமா. சில நேரங்கள் நம்ம வீட்டுக்கு வரவங்க ஒரு நெகட்டிவ் எண்ணத்துடையே வருவாங்க. அந்த இல்லை உங்கள் வீட்டுக்கு இயல்பாக அவங்க வந்த பிறகு உங்கள் வாழ்க்கை வசதி, நீங்கள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், உங்கள் வீட்டு பிள்ளைங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள அறியாமல் மனசில் ஒரு தாக்கம் வருது. இப்போ எல்லாரும் கெட்டவங்க கிடையாது, ஆனால் அவங்கள பார்த்துட்டு நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை இல்லையே அப்படி அந்த நேரம் அவங்க மனசு நினைக்குது பாருங்க. அந்த எண்ண அலைகள் உங்களை வந்து பாதிக்குது.
ம் ம்
நல்ல உங்கள் கூட பிறந்தவங்களா இருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களா இருப்பாங்க. நல்லவங்க வரும்போது கூட அவங்க வந்துட்டு போன பிறகு உங்களை பாதிக்குதே. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த மன அலைகள் நெகட்டிவாக அந்த இடத்துல உற்பத்தி ஆயிருச்சுன்னா அது பாதிக்குது. அப்போ நம்ம வீட்டுக்கு வரவங்களால நம்ம வீட்டுக்குள்ளே எந்த கெடுதலும் வந்துடக்கூடாது, எந்த கெட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது. அதுக்கு நீங்கள் தீப பரிகாரம் கேட்குறீங்க. அற்புதமான தீப பரிகாரம் இருக்குது.
ம்
என்ன தீப பரிகாரம் அப்படின்னா கிராம்பு போட்டு தீபம் ஏற்றுவது. அது பேர் கிராம்பு தீபம் அப்படின்னே பேர். தாந்திரீக பரிகாரமே அப்படி இருக்கு. கிராம்பு தீபம். நான் கிராம்பு எண்ணெயை சொல்லலை, கிராம்பு போட்டு தீபம். வீட்டில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க பாருங்க, அந்த தீபத்தில் அதாவது 2 விளக்குகள் எடுத்துக்கிடணும். 2 விளக்குகளையும் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில் ஒவ்வொரு கிராம்பு போட்டு வச்சிருக்கேன். அந்த கிராம்பு போட்டு உங்களுடைய வீட்டு நுழைவாசல் இருக்கும் பாருங்க, அந்த நுழைவாசலுடைய 2 பக்கமும் ஒருத்தர் வீட்டுக்குள்ள என்றாங்கிறாங்க, நம்ம பிளாட்டுக்குள்ள என்றாகக்கூடிய அந்த 2 பக்கமும் நிலைவாசலுடைய 2 பக்கமும் உள்பக்கமாக, நான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுற மாதிரி வெளிப்பக்கம் சொல்லலை, வீட்டுடைய உள்பக்கம், அந்த உள்பக்கமாக தீபம் ஏற்றி வைங்க. ஒவ்வொரு தீபத்திலும் வந்து ஒரு கிராம்பு போட்டு வைங்க. இந்த கிராம்பு தீபம் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாத்தையும் தடுத்துடும். எப்படிப்பட்டவர்கள் வந்தாலும் அந்த கண் திருஷ்டி உங்களை பாதிக்காது, நெகட்டிவ் எனர்ஜி உங்களை பாதிக்காது. மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய அற்புத தீபம் கிராம்பு தீபம். தாந்திரீக பரிகாரம் பயன்படுத்தி பாருங்கள், பெரிய வெற்றியை நீங்க பெறலாம்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம், என் பேர் பிரசாந்த் மேடம்.
எந்த ஊர்லேருந்து சார்?
நாமக்கல்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் தம்பிக்கு மேடம்.
தம்பியோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
தம்பி பேர் மெய்வேல் மேடம்.
ம் ம்
22/12/1988ங்க.
22/12/88. பிறந்த நேரம் சார்?
11:20 AM madam.
11:20 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னங்க.
ம் சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார் தம்பிக்காக?
மேடம், அவருக்கு வேலை செய்ய அமைய மாட்டேங்குதுங்க.
ம்
இன்னொன்று மேடம், அவருடைய வந்து மனநிலை கொஞ்சம் பிரச்சனை இருக்குது மேடம்.
சரி,
ஹெல்த் இஷ்யூ இருக்குதுங்க. அது சார் 3 கேள்வி சார் கிட்ட.
ஓகே சார், பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். உங்களுடைய அந்த எல்டிசி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஹெல்த்து உடல்நிலையும் சரியில்லை சார் அவருக்கு, தம்பிக்கு.
இல்லை அதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கான்னு கேட்குறேன்.
ஸ்கின் ப்ராப்ளமும் இருக்குது சார்.
ஆ
அப்புறம் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை அது மாதிரி இருக்குதுங்க.
சரி. அவருக்கு முகத்தில் ஏதாவது கருப்படிக்குதா ஐயா?
இருக்குது சார்.
முகத்தில் கருப்படிக்குது.
ஆமாங்க.
சரிங்க. அதாவது இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்புன்னு கேட்டீங்கன்னா, அந்த முன்ஜென்ம கர்மா தொடர்புன்னு இந்த ஜாதகம் காட்டுது. லக்னத்தில் ராகு, 7ல கேதுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. மாந்தியுடைய தொடர்பும் இந்த லக்னத்துக்கு இருக்கு. நீங்க அவருக்கு என்ன பரிகாரம் முதல்ல செய்யலாம்னா, திருவாலங்காடு இருக்கு பாருங்க, அந்த திருத்தணி பக்கத்தில் திருவாலங்காடு போகணும். அங்கே போய் மாந்தீஸ்வரருக்கு ஒரு பரிகாரம் செய்யுங்க. முதல்ல ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போங்க, மாந்தி பரிகாரம் அப்படின்னு திருவாலங்காட்டில் சொல்லுங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் போயிருங்க. அந்த மாந்தி பரிகாரம் செய்து விட்டு அதன் பிறகு இந்த மாந்தி பரிகாரம் நீங்கள் செய்த பிறகு ஒரு 15 நாட்கள் கழித்து எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்கள் ஆஃபீஸை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக வந்து என்னை கன்சல்ட் பண்ணுங்க. இதில் ஒரு கடுமையான தோஷங்கள் சுட்டி காட்டப்படுகிறது. முதல்ல நீங்கள் மாந்திக்கு பரிகாரம் செய்துட்டு பிறகு வந்து என்னை சந்தியுங்கள். அவருடைய பிரச்சனை தீர நான் வழிகாட்டுகிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
என் பேர் மகேஸ்வரி மேடம், திருமங்கலத்துலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பையனுக்காக மேடம்.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
கார்த்திக் மேடம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் மேடம்.
ம் இல்லைம்மா, பிறந்த தேதி சொல்லுங்க.
அவன் 27/11/1988 மேடம்.
27/11/88. பிறந்த நேரம் சொல்லுங்க.
காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:45 மேடம்.
7:45 AM.
7:45 AM.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், தனுசு லக்கணங்க மேடம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
அதுதாங்க மேடம், கொஞ்சம் திடீர்னு கடனாளி ஆயிட்டாங்க மேடம். அந்த கடன்லேருந்து எப்போ விடுபடுவாங்க மேடம்?
சரிம்மா, கடன் தீர மாட்டேங்குது, அதுக்காக கேட்குறீங்க.
ஆ ஆமாங்க மேடம்.
கவலைப்படாதீங்கம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ம்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்ங்க சார், நல்லா இருக்கீங்களாங்க சார்?
நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
ம் சரிங்க சார்.
அதாவது இந்த கடன் பிரச்சனை எப்படிம்மா இவர் சிக்கிக்கிட்டாரு?
அதாங்க சார், நல்லா வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தேங்க சார். திடீர்னு 2 மாதம் வேலைக்கு போகல, கடன் ரொம்ப ஆகிட்டாங்க சார். எப்படி ஆனேனே தெரியலன்றாங்க சார்.
இவருடைய பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமேம்மா. கார்த்திகை கொஞ்சம் கவனமாக பாருங்க. அவருடைய பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக கவனிச்சுட்டு வாங்க.
சரிங்க சார்.
என்ன பண்ணணும்னா முதல்லம்மா அந்த கந்த சஷ்டி கவசம் இருக்கு பாருங்க, அதை சொல்ல ஆரம்பிக்கணும்.
சரிங்க சார். சரிங்க சார். ஆமாங்க
அது வந்து மிக முக்கியம். ர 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 வரிகள் வருது பாருங்க.
சார்.
ரி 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 ரி.
ஆமாங்க சார்.
இந்த வார்த்தைகள் மிக முக்கியமா. கந்த சஷ்டி கவசத்துல இந்த இரண்டு வரிகளையும் மீண்டும் மீண்டும் உங்களுடைய அன்பு சகோதரன் சொல்லிட்டு வர சொல்லுங்க.
சரிங்க. ம்.
நெற்றியில குங்குமம் வைக்கணும்.
சரிங்க சார்.
இந்த இரண்டு வரிகளையும் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே வரணும். இனி கடன் பெறுவது முதல்ல தடுக்கப்படும்.
சரிங்க சார்.
இந்த ஸ்லோகத்தை நீங்க இரண்டு வரிகளை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான பலன் தரும். கடன் வாங்குவதை தடுத்துரும் முதல்ல. அப்படி தடுத்த பிறகு அப்புறம் தான் அடுத்த கட்டத்துக்குள்ள போகணும். ஏன்னா கடன் வாங்கிட்டே இருப்பாரு, ஒரு சிக்கலில் இருக்கிறார், இவர் வந்து மீண்டு வருவது கடினம் அப்படின்னு காட்டுது. அதனால அவர் மேல ஒரு கண் வைங்க. இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்லுங்க, விளக்கு ஏற்றிக்கிட்டு சொல்லணும் இதை. அப்படி செய்து விட்டு அதன் பிறகு என்ன பண்ணலாம்னா முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் பாலபிஷேகம் செய்துக்கிட்டு வரணும். மெல்ல இவருடைய பிரச்சனைகள் தீருமா. 2 ஆண்டுகள் ரொம்ப கடுமையான ஆண்டுகளாக இருக்கு. அவர் முழுமையாக அவர் மீண்டு வரணும். அதனால் முருகனை நம்புங்கள். கலியுக தெய்வம் கந்தன் முருகன் காப்பாற்றுவான். பரிகாரம் செய்யுங்கள், வெற்றி பெறுங்கள்.
நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இப்போது இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறாங்க. ஆஞ்சநேயர் படத்தை வச்சு இந்த வாலில் வந்து சந்தன குங்குமம் வைக்கிறது, செந்தூரம் வைக்கிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இதில் இருக்கக்கூடிய சூட்சுமம் என்ன சார்?
அதாவதுமா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் விலகணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு அற்புதத்தை கொடுக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் வந்து மூலம் நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கும்.
ம்
இல்லை மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தினாலே இவர்களுக்கு பாதிப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது பெரிய பலனை தருகிறது. அவங்க மட்டும்தான் இல்லை, நம்ம வாழ்க்கையில் ஒரு ஏழரை சனி இருக்குது, அஷ்டமத்து சனி இருக்குது, நம்ம குடும்பத்தில் வந்து திருமண தடை இருக்குது, சொல்ல முடியாத துயரங்கள், வெளியில சொல்ல முடியாத துன்பங்கள் இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாருமே ஆஞ்சநேயர் வாலில் பொட்டு வச்சுக்கிட்டு வரலாம்.
ம்
ஆஞ்சநேயர் வாலில் பொட்டு வைக்கிறதுக்கும் போது ஒரு சின்ன டவுட் வருது, சார் நாங்கள் வாலுக்கு மேலேருந்து கீழே பொட்டு வச்சுக்கிட்டு வருதா, வாலுக்கு கீழேருந்து மேலே பார்த்து பொட்டு வச்சுக்கிட்டு போதா அப்படின்னா வால் தொடங்கும் இடத்திலிருந்தே நீங்கள் பொட்டு வச்சுக்கிட்டு போகலாம்.
சரி
தொடங்கி அந்த வால் எங்கே முடிகிறதோ அதை நோக்கி பொட்டு வச்சுக்கிட்டு போகணும். அது சந்தனம் வைத்து அதன் மீது குங்குமம் வைப்பது, தினந்தோறும் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுக்கிட்டு வரணும். அப்படி 48 நாட்கள் தொடர்ச்சியாக ஆஞ்சநேயர் வாலில் நீங்கள் வந்து சந்தனம் வைத்து குங்குமம் இட்டு உங்கள் பிரார்த்தனையை நீங்கள் வேண்டிக்கிட்டே வரணும். வீட்டில் விளக்கேற்றி வச்சுக்கிட்டு இது செய்யணும்.
ஆஞ்சநேயருக்கு இப்படி செய்கிற போது ஒரு நைவேத்தியம் பண்ணணும். ஏன்னா ஒரு நாள் நீங்கள் செய்யலை, 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்கிறீங்க அப்படின்னா அந்த தெய்வ சக்தி அதிகமாக அந்த இடத்துல இருக்கும். ஏதாவது ஒரு நைவேத்தியம் தினந்தோறும் படைக்கணும். ஆஞ்சநேயருக்கு வடை படைக்கலாம், இப்படி உங்களுக்கு ஆஞ்சநேய வெண்ணெய் படைக்கலாம். ராம மந்திரத்தை அந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆஞ்சநேயருக்கு பொட்டு வைக்கிற நேரத்தில் ராம மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ராம ராம ராமன் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்கள் ஆஞ்சநேயர் வாலில் பொட்டு வைத்து வருகிற போது நினைத்த காரியம் வெற்றி அடையும். 48 நாளில் செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.
மிக்க நன்றி சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
மேடம், என் பேர் ஜெயக்குமார் மேடம்.
எந்த ஊர்லேருந்துமா?
அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன்.
சரி, ஸ்பீக்கர்ல பேசுறீங்கன்னா அதை கட் பண்ணிட்டு பேசுங்கம்மா சீக்கிரமா. யாருக்கா கேட்குறீங்க
ஸ்பீக்கர்லையா இருக்குப்பா இது? பையனுக்காக மேடம். ஸ்பீக்கரில் கட் பண்ண சொல்கிறேன்.
சார்? நீங்க கேட்குறது தெளிவா இல்லைம்மா.
இல்லை, ஸ்பீக்கர்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் மேடம், ஒரு நிமிஷம்.
கட் பண்ண ஸ்பீக்கர்.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யாருக்கா கேட்குறீங்களோ?
சொல்லுங்கள் மேடம்.
ஆ,
அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன், பையனுக்காக பேசுகிறேன் மேடம்.
பையனோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
நவீன்குமாருங்க.
ம்.
டேட் ஆஃப் பர்த் வந்து 3/9/2003ங்க.
3/9/2003. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம் ஆமாங்க. புதன்கிழமை காலை 8:31ங்க. 31.
8:31 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி வந்து விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம் மேடம்.
லக்னம் என்ன?
லக்னம் என்னன்னு தெரியல மேடம். ராசி மட்டும் விருச்சிக ராசி தான்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாமா?
ம் சரிங்க.
உங்க கேள்வியை கேளுங்க.
அதான் பையன் படிப்பு அவன் லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்கலான்னு கேட்குறேன் மேடம்.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ம் வணக்கம் சார்.
உங்கள் அன்பு மகனுக்கு வந்து இவர் பிறந்த லக்கணம் கன்னி லக்கணம்மா. லக்கணம் தெரியலன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
கன்னி.
கன்னி லக்கணம், விருச்சிக ராசி.
ஆமாம்.
தம்பிகிட்ட வந்து எப்படி கேட்டிங்கன்னா ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்குது.
சரிங்க சரிங்க சார்.
இப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார், கல்லூரியில் ஒரு டிகிரி ஒன்று படிப்பார்.
சரிங்க சார்.
அதற்கு பிறகு ஒரு பிஜி போகும்போதும் வேறு விதமான ஒரு படிப்புக்குள்ளே போவார். சிலர் என்ன பண்ணுறாங்க, படித்த படிப்புக்கேற்ற வேலையில் இருக்கிறது இல்லை, அதுலேயும் மாற்றம் பண்ணுறாங்க. இப்போ இவர் என்ன செய்யலாம், கல்வியில் ஒரு சிறந்த முறையில் வரணும். சில விஷயங்களில் ஒரு பிடிவாதம் இருந்துக்கிட்டே இருக்குது தம்பிகிட்ட, சரிங்களா? அவர் நல்ல முறையில் வாழ்க்கையில் வரணும். கல்வியில் பெரிய முன்னேற்றம் பெறுவதற்கு விஷ்ணு சகஸ்ரநாமம்ங்கிற ஸ்லோகம் இருக்குது பாருங்க. அந்த சகஸ்ரநாமம் தான் விஷ்ணு சகஸ்ரநாமம். அதை வந்து அவங்க தினந்தோறும் அவர் படிக்கணும். அவர் படித்து கொண்டு வந்தால் அவர் கல்வியில் ஒரு பெரிய வளர்ச்சியை நோக்கி அவர் செல்லலாம். அது ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேரு? உங்க பேர் சொல்லுங்க சார்.
ஹலோ, வணக்கம் மேடம்.
எந்த ஊர்லேருந்து?
சக்திவேல், உடுமலைப்பேட்டை.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
பையனுக்காக மேடம்.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
20/10/99, 1999.
20/10ஆம் மாதம் 99வது வருடம்.
மகர ராசி மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
4:08 AM.
4:08 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் இப்போ சொல்லுங்க.
மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம்,
ம். லக்னம்?
கன்னி லக்னம்.
சரி, பையனோட பேர் என்ன சார்?
கணேஷ்குமார்.
சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க?
பிஎட் முடிச்சிருக்கிறாங்க, டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கிறாங்க, வேலை கிடைக்குமா அப்படின்னு.
வேலைக்காக கேட்குறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார்.
எம்ஏ பிஎட் முடிச்சு.
ம்,
ஐயா வணக்கம்மா. இந்த ஜாதகத்தை நீங்கள் பாருங்க.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க?
இவருக்கு வந்து இவர் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு, லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார்.
சரி
ஒரு வேலையை கொடுக்கக்கூடிய கிரகம் இவர் கொஞ்சம் பாதிப்பில் இருக்கு.
சரி
சனி பகவான் நீச்சமாக வேற இருக்கார். அதனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் இவர் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் வாரத்தில் 2 நாளுங்க, சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் கால பைரவரை வழிபட்டுக்கிட்டே வரணும்.
சரி சரி சரி
கால பைரவருக்கு வியாழக்கிழமைக்கு நெய் தீபமும் சனிக்கிழமை அன்று நல்லெண்ணெய் தீபமும் போட்டு சிவன் கோயிலில் கால பைரவர் இருப்பார் பாருங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டே வாங்க. அப்படி இவரை கும்பிட்டுட்டு வர சொல்லுங்க.
சரி
அது வந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும்.
சரி.
வாழ்த்துக்கள்.
சரி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
நாங்கள் உடுமலையிலேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
பையனுக்காக கேட்குறேங்க.
பையனோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
கௌதம், 8/7/2001ங்க, 4:10 AM.
ஒரு நிமிஷம்மா. 8/7/2001.
ஆ, 4:10 AM.
பிறந்த நேரம் 4:10 AM. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆமாங்க. திருவோண நட்சத்திரம், மகர ராசி, ரிஷப லக்னம்.
சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க மகனுக்காக?
ஐயா, ஆமாம், அவனுடைய எதிர்காலம் வேலை வாய்ப்புங்க கொஞ்சம் குழப்பமா இருக்கு, அதுதான் கேட்கலாங்க சார்.
ம், சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
உங்களுடைய அன்பு மகன் ஜாதகத்தில் அவருக்கு லக்கணத்தில் சனி பகவான், அவருக்கு யோகாதிபதி சனி லக்கணத்தில் இருக்கார். நீங்கள் பெரிய அளவுக்கு இவர் வாழ்க்கையை பற்றின கவலைகள் தேவையில்லைம்மா. இவர் நல்லா முன்னேறி வருவார். பெண் தெய்வ வழிபாடு செய்யணும். இப்போ மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, குங்குமக்காளி, இப்படி மாதிரி தெய்வங்களை வழிபட்டுட்டு வரும்போது இவருக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றி அழைத்தமைக்கு. சார், நிறைய பேருக்கு வந்து இந்த நம்ம நிகழ்ச்சியில் பேசும்போதே வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு நேரில் வந்து பாருங்கன்னு சொல்கிறீங்க, ஒரு சில பேருக்கு பரிகாரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு பேசுங்க, இதே நிகழ்ச்சியில் தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு நேருக்கும் ஒவ்வொரு மாதிரி பதில் சொல்கிறீங்கல்ல, என்ன காரணம் சார்?
இந்த இவங்களுடைய ஜாதகங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு பிரச்சனைகள் உடனடியாக தீரும்னு இருக்கும்.
ம்
அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நம்ம நிகழ்ச்சியிலேயே அதற்குரிய பதில் சொல்லிடுறோம். சில ஜாதகங்களில் பொது வெளியில் பேச முடியாத, ஒரு தொலைக்காட்சியில் நான் பேச முடியாத அளவிற்கு அதில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதனால அவங்களை நேராக வந்து சந்திங்க அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து குறிப்பிட்ட நேரம் தான் நம்ம பேச முடியும். இவ்வளவு நேயர்களுக்கு பதில் சொல்லணும்.
ம்
விரிவாக நான் பேசணும் அப்படின்னா அவர்களை நேரில் சந்தியில் தான் விரிவாக பேச முடியும். அவங்க பிரச்சனைகளை முழுமையாக நம்ம நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும் இல்லம்மா. அப்போ அவர்கள் நேரில் சந்திக்கிற போது அந்த ஜாதகத்துடைய திசாபுத்தியில் தொடங்கி முழுமையாக பார்க்கிறோம்.
ம்
முழுமையாக பார்த்து எந்தெந்த அணுகுமுறைகளில் போனால் இவர்களுக்கு பிரச்சனை தீரும் என்று முழுமையாக ஆராய்ந்து பதில் சொல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால் அவங்க நேரம் சந்திச்சா தான் அந்த பிரச்சனைகள் முழுமையாக தீரும். இந்த நிகழ்ச்சியை ஒரு அறிமுகமாக தான் எடுத்துக்கிடணும். அவங்க இங்கே நான் முழுசாக கேட்டுட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடாது.
கண்டிப்பாக.
நேரில் சந்திக்கிற போது தான் முழுமையான பலன் தெரியும். அதுக்கு அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை நேரடியாக வந்து சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் நம்ம ஆஃபீஸ் இருக்கு பாருங்க.
ம்
ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நம்ம நேரம் வந்து சந்திக்கலாம்.
சரி.
சில நேயர்கள் கேட்குறாங்க, நேரம் சந்திக்கணும்னு நினைக்கிறோம் சார், நாங்கள் வெளியூரில் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்குது.
சரி,
இப்போ நீங்கள் செல்ஃபோன் நம்பர் போட்டுக்கிட்டே இருப்பீங்க, அந்த செல்ஃபோன் நம்பர்லேயே அதே வாட்ஸ்அப் நம்பர் தான், அதில் வந்து இவங்களுடைய பேரையும் ஊரையும் போட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டாங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கான்டாக்ட் பண்ணி இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க.
சூப்பர் சார், மிக்க நன்றி. இன்றைய நேரலையில் எங்களோடு இணைந்து கொண்டு முத்தான 3 பரிகாரங்கள் சொன்னீங்க. நேர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.
நேர்களே, இதே மாதிரி மற்றொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.